ஆயுத பூஜைக்கு வாங்கின பொரியை அன்னைக்கு ஆர்வமாக சாப்பிட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூலையில் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பொரியும் வேஸ்ட்டாக போகாது. நமக்கு வந்து பொரி வந்து சீக்கிரமே காலியாகிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எடுத்து வச்சிருந்த பொரியை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் இதில் வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு எது உங்ககிட்ட இருக்கோ அதை வந்து சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு 10 போல் முந்திரி பருப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு பொரியை வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸான பவுடராக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி இருக்கணும் பதம். இந்த மாதிரி இருந்தால் தான் இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பொரி பார்க்கும்போது பால் பவுடர் மாதிரி இருக்கு இல்லையா? பார்க்கும்போது மட்டும் இல்லைங்க, சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். இதில் வந்து உப்புத்தன்மை இருக்கும், அதனால் கொஞ்சம் கூட உப்பு சேர்க்க வேண்டாம். சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். பொரி வந்து 2 கப்பு அளவுக்கு பொரியை அளந்து எடுத்திங்கன்னா அரை கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்குங்க. டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். சர்க்கரையை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த பொரி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து உங்கள்கிட்ட மில்க் மேடு இருந்துச்சுன்னா அது வந்து சேர்த்துக்குங்க. மில்க் மேடு இல்லாதவங்க நல்லா திக்கான பால், ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்காத திக்கான பால் காய்ச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
பால் வந்து
சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு சேருங்க. இதை வந்து ரொம்ப டைட்டான மாவாக பிசைஞ்சிட வேண்டாம். அப்படி லூஸாக இருக்கிற மாதிரி, ரொம்ப அழுத்தி அழுத்தி பிசையாமல் லூஸாக இருக்கிற மாதிரி இதை வந்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு உருட்டி ரவுண்டாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் காட்டுற மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டான ஒரு பதம் தெரியும்.
இதை வந்து
அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம், ரொம்ப டைட்டாகவும் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம அதாவது பர்ஃபி ஷேப்பில் நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு இதை வந்து சேர்த்துட்டு நல்லா அழுத்தி விடணும். இந்த மாதிரி ஒரு டம்ளர் வச்சு அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு ஷேப் கிடைக்கும். நல்லா அழுத்தி ஒரு கரெக்டான ஷேப் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டில் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மேலே வந்து தட்டினீங்கன்னா நமக்கு வந்து அழகாக விழுகுது பாருங்கள். கத்தி வச்சு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ண ஆசைப்பட்டாலும் ஓகேங்க. இந்த மாதிரி பெரிய சைஸாக வந்து கட் பண்ணாலும் ஓகே. ஆனால் எப்படி கட் பண்ணாலும் சாப்பிட்றதுக்கு உண்மைக்குமே சொல்கிறேங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து இந்த வீடியோ வந்து ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் வந்து உப்பு கரிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சர்க்கரை சேர்க்கறதுனால உப்பு கரிக்காது. நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வந்து வெல்லம், நாட்டு சர்க்கரை அது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் வந்து பொரியை பயன்படுத்தி நல்ல பால்கோவா மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு சுட்டி குழந்தைங்கள்லேருந்து பெரிய குழந்தைங்க வரையும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக பொரி வேஸ்ட்டாக போச்சேன்னு இனிமேல் ஃபீல் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஸ்வீட் வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.